ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி காராமணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் ரெண்டு பீஸ் தேங்காய், கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, மூணு தக்காளி, கொஞ்சம் புளி, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நான் அரைச்ச மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கிட்டேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக இருக்கிறவங்க அரை ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் சீரகம், வெந்தயம், அப்புறமா காராமணி வேக வச்ச காராமணி ஒரு அரை கரண்டி. இப்போ இது எல்லாத்தையும் நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். ஒரு சிலர் காரக்குழம்பு வைக்கிற மாதிரி வைக்குவாங்க. நான் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கத்திரிக்காய் நிறைய போட்டுட்டு காரமணி கம்மியாக போட்டால் கூட நல்லாயிருக்கும் குழம்பு. நீங்கள் காரக்குழம்பு வச்சு செய்கிற மாதிரியே செய்யலாம். நான் வந்து வேறு மாதிரி செய்கிறேன். கொஞ்சம் நாங்கள் நாங்கள் வந்து காரமணி அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் காரமணி அதிகமாக போடுறேன். நீங்கள் கம்மியாக குறைச்சி போட்டாலும் நல்லாயிருக்கும். இன்னும் சிலர் காரமணியில் கருவாடெல்லாம் போட்டு செய்வாங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான். நீங்கள் பசங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க தாளிக்கும் போது.
ஆமா. போர் அடிக்குது.
சிலர் தேங்காய் இல்லாமலே செய்வாங்க. தேங்காய் தேவைப்படுறவங்க நல்ல நிறைய வச்சு செஞ்சுக்கோங்க. தேங்காய் வேணான்றவங்க நீங்கள் காரக்குழம்பு செய்கிற மாதிரி தேங்காய் இல்லாமல் செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். காயெல்லாம் போட்டு வதக்கிடுங்க. நான் கத்திரிக்காய் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுக்கலாம்.
காராமணி வேக வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியோடு சேர்த்து குழம்புல ஊற்றிடலாம். நீங்கள் தண்ணியெல்லாம் அளவு பார்த்து வச்சுக்கோங்க வேக வைக்கும்போது. அப்புறம் உங்களுக்கு குழம்பு வைக்கும்போது நல்லா அட்ஜஸ்ட் ஆகிடும். இது நல்லா கொதித்து வரணும். நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு விசில் வச்சிடலாம். ப்ரெஷர் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். ப்ரெஷர் போட்டுடுறேன். குக்கர் நல்லா கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். நான் ரைஸ் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன், வடித்து வச்சுருக்கேன். இன்னும் குக்கர் விசில் வரல.
அம்மா
அதுக்குள்ளே முட்டை வேக வச்சிடலாம். சைட் டிஷ்க்காக முட்டை வேக வைக்கிறேன். லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்ருக்கேன். குழம்பு சூப்பராக வந்திருக்கு. உங் கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க.
ஆஃப் பண்ணிட்டாங்க வீடியோ டாடா.
இந்த குழம்பு நாங்கள் களிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாம் யூஸ் பண்ணலாம். சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.